ஒரு நாட்டின் ராஜா ஒவ்வொரு நாள் இரவும் நகர்வலம் வருவான் அப்போது அவன் தினமும் ஒரு இளைஞன் அசைவின்றி சிலை போல் அமர்ந்திருப்பதை பார்ப்பான் அவனுக்கு அமைதியாக அந்த இளைஞன் அமர்ந்திருப்பதை பார்க்க மிகவும் ஆச்சரியமாக இருக்கும் அவனால் தனது ஆர்வத்தை கட்டிப்படுத்தி கொள்ள முடியவில்லை அதனால் ஒரு நாள் தனது குதிரையை நிறுத்தி இறங்கி இளைஞனை உனது தியானத்தை கலைத்ததற்கு என்னை மனித என்றான் அந்த இளைஞன் தனது கண்களை திறந்து இங்கே எந்த இடமே இல்லை நான் தியானம் செய்யவில்லை யாரும் அதை தொந்தரவு செய்ய முடியாது ஆனால் ஆர்வம் எதுவோ அதை பூர்த்தி செய்து கொள் என்றான் அரசன் நீங்கள் எனது அரண்மனைக்கு வர வேண்டும் நான் உங்களை கவனித்துக் கொள்வேன் இந்த மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களது தபத்தினாலும் உங்களது பொலிவினால் அமைதியினாலும் நான் விட்டேன் அமைதியாக இந்த மரத்தடியில் நீங்கள் அமர்ந்திருப்பதை பார்த்தால் ஒரு புத்தரை பார்ப்பது போல இருக்கிறது நான் தான் இந்த நாட்டின் அரசன் நான் உங்களை எனது அரண்மனைக்கு அழைக்கிறேன் என்றான் இப்படித்தான் காட்டு மிராண்டித்தனமான மனம் வேலை செய்கிறது அரசன் அந்த இளைஞனை தனது அரண்மனைக்கு வருமாறு அழைக்கிறான் ஆனால் அவனது ஆழ்மனதில் இவர் தனது அழைப்பை ஏற்றுக் கூடாதென தோன்றுகிறது ஏனெனில் அப்போது அவர் அரண்மனையையும் ஆடம்பரத்தையும் விரும்புகிறார் என ஆகிவிடுமே என பயப்படுகிறான் ஆனால் அந்த இளைஞன் எழுந்து நின்று போகலாம் என கூறுகிறான் இப்போது உடனடியாக அந்த சூழ்நிலையே மாறுகிறது அரசனின் மனம் நான் இப்போது என்ன செய்வது அரசனின் விருந்தாளியாக இருப்பதற்கு அரண்மனையில் இருக்கும் சுகங்களை அனுபவிப்பதற்கு இவர் ஆர்வமாக இருப்பது போல தோன்றுகிறதே இவர் உண்மையான துறவியே அல்ல என நினைக்கிறது எந்த அளவு ஒருவர் தன்னை துன்புறுத்தி கொள்கிறாரோ அந்த அளவு அவர் ஒரு துறவி என்பது பழமையான ஒரு கருத்து வசதியின்றி இருப்பது மதம் நோய் பசி என தன்னைத்தானே ஒரு சிறப்பான அரசனின் மனதில் இந்த தனது துறவி தன்மையிலிருந்து விட்டார் ஆனால் இப்போது ஒன்றும் செய்ய முடியாது தனது வார்த்தையிலிருந்து மாற முடியாது ஆனால் இந்த இளைஞன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தான் ஆனால் எதுவும் பேசவில்லை அரசன் அரண்மனையின் அமர்த்தி கவனித்துக் கொள்ள இளம் பெண்களை செய்தான் துறவி இது ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்ள கொள்ள அரசனின் மனதில் தனது துறவி தன்மையிலிருந்து கீழறங்கிக் கொண்டே வந்தான் என்ன வகையான துறவி இவர் அழகான மிக பெரிய படுக்கையை ஏற்றுக்கொண்டார் அரண்மனையின் சிறப்பான உணவு வகைகளை உண்டார் அரசன் கடவுளே மடையன் நான் இவன் என்னை ஏமாற்றி விட்டான் இவன் வலை விரித்து பிடித்து விட்டான் நான் ஒவ்வொரு நாள் இரவும் போகும் வழி அறிந்து அந்த இடத்தில் ஒரு புத்தரை போல அமர்ந்து என்னை ஏமாற்றும் வகை அறிந்து என்னை வீழ்த்தியிருக்கிறான் நானும் ஏமாந்து விட்டேன் இப்போது இவனை மெல்லவும் முடியாது துப்பவும் முடியாது அரண்மனைக்குள் வந்துவிட்டான் மிகவும் ஏமாற்றுக்காரன் இவன் என்று நினைத்தான் ஆனால் இப்படிப்பட்ட மனநிலையோடு எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடியும் ஆறு மாதம் கழித்து ஒரு நாள் அதிகாலையில் தோட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கையில் அரசன் ஒரு விஷயம் உங்களிடம் கேட்க வேண்டும் அது என்னை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது என்னால் அதிலிருந்து விடுபட முடியவில்லை அதனால் ஆறு மாதங்களாக சரியாக தூங்கக்கூட முடியவில்லை என்றான் இளைஞன் நீ எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் என்று கூறினார் நான் இப்படி உங்களிடம் கேட்கக்கூடாது கூடாது ஆனாலும் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று எனக்கு தெரிய வேண்டும் நீங்களும் அரண்மனையில் தான் இருக்கிறீர்கள் எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறீர்கள் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றாவது ஒரு நாள் இந்த கேள்வி வரும் என்று எனக்கு தெரியும் உண்மையில் நான் இங்கு வருவதற்காக மரத்தடியில் எழுந்து நின்ற போதே அது தைரியசாலி அல்ல நீ இந்த கேள்வியை அப்போதே கேட்டிருக்க வேண்டும் ஆறு மாதங்கள் தேவையின்றி உனது தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்க வேண்டியதில்லை ஆறு மாதங்களை வெளிநடித்திருக்க வேண்டியதில்லை நான் உனது கேள்விக்கு பதிலை இங்கே சொல்ல போவதில்லை நீ என்னுடன் உனது எல்லையை தாண்டி வர வேண்டும் என்றால் இளைஞன் அந்த இடம் ஒன்றும் அதிக தூரம் இல்லை சில மைல் தூரத்தில் உள்ள நதிக்கரை தான் அரசனின் எல்லை அரசன் அங்கே போக வேண்டிய தேவை என்ன நீங்கள் எனக்கு இங்கேயே பதில் கூறுங்கள் என்றார் இல்லை இளைஞன் அவசியம் இருக்கிறது என்றார் இருவரும் நதியை கடந்தனர் கரையை கடந்தவுடன் இளைஞன் நான் தொடர்ந்து போகப் போகிறேன் என்னுடன் வர நீங்கள் தயாரா இதுதான் என் பதில் என்றார் அரசன் என்னால் எப்படி வர முடியும் என்னுடைய அரண்மனை என்னுடைய அரசாங்கம் என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் ஆயிரக்கணக்கான கவலைகளும் பிரச்சனைகளும் எனக்கு உள்ளன என்னால் எப்படி உங்களோடு வர முடியும் என்றான் இளைஞன் வித்தியாசத்தை பார்த்தாயா நான் போகிறேன் எனக்கு அரண்மனை குழந்தைகள் மனைவி பிரச்சனைகள் என எதுவும் இல்லை நான் அரண்மனையில் எவ்வளவு மகிழோடு இருந்தேனோ அதே மகிழ்வோடு மரத்தடியிலும் இருப்பேன் இம்மியளவும் கூடவும் குறையவும் இல்லாமல் நான் காட்டில் இருந்தாலும் சரி அரண்மனையில் இருந்தாலும் சரி எனது விழிப்புணர்வு அதேதான் என்றார் தான் இவ்வளவு மோசமாக நினைத்ததை எண்ணி அரசன் மிக வருந்தினான் அவன் இளைஞனின் காலில் விழுந்து இப்படி நினைத்ததற்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்னை நினைத்தால் எனக்கே கேவலமாக இருக்கிறது என்றான் இளைஞன் அப்படி நினைக்காதே நீ மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விடுவதால் திரும்பி வருவதற்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை ஆனால் நீ திரும்பவும் கடவுளே என்னை இவன் திரும்பவும் ஏமாற்றிவிட்டானே என்று நினைக்க ஆரம்பித்து விடுவாய் நான் திரும்பவும் வருவதில் எனக்கு எந்தவித கஷ்டமும் இல்லை ஆனால் உன் மீதுள்ள கருணையால் நான் வரப்போவதில்லை என்னை போகவிடு இந்த முழு உலகமும் பறந்து விரிந்திருக்கிறது எனக்கு எதுவும் பெரிதாக தேவையில்லை ஒரு மர நிழல் மட்டுமே போதுமானது எதுவாக இருந்தாலும் சரியே என்றார் ஆனால் அரசன் இல்லை இல்லை நீங்கள் வராவிட்டால் நான் மிகவும் கவலைப்படுவேன் காயப்பட்டு போவேன் நான் என்ன செய்து விட்டேன் என வருத்தப்பட்டு போவேன் என்று வலியுறுத்தி சொன்னான் அந்த மனிதர் நீ இப்போது என்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தி விட்டாய் நான் வருவதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஆனால் நினைவில் வைத்துக்கொள் என்ன வித்தியாசம் என திரும்பவும் உனக்கு தோன்ற ஆரம்பித்து விடும் என்றார் இந்த கதையிலிருந்து ஒண்ணும் அந்த ஞானியும் தான் இருக்காரு எல்லாத்தையும் சொந்தம் கண்டோடுற அந்த ராஜாவும் தான் இருக்காரு ஆனா அந்த ஞானி எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா இருக்காரு ஆனா அந்த ராஜா எல்லாம் சொந்தமா இருந்தும் அந்த அரண்மனையில கவலையா இருக்கிறாரு அந்த நாணி அரண்மனையில் இருக்கிற எதையும் சொந்தம் கொண்டாடல அதனால அவர் சந்தோஷமா இருக்கிறாரு ஆனா அந்த ராஜா எல்லாத்தையும் தனதுன்னு சொந்தம் கொண்டாடுறாரு அதனாலதான் அவருக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு நாம இருக்கிற இடம் சந்தோஷத்தையும் துக்கமும் தராது நாம அந்த இடத்துல இருந்து எவ்வளவு விலகி இருக்கிறோமோ எதையும் நம்ம சொந்தம் கொண்டாடாம பற்றில்லாம இருக்கிறோமோ அதுதான் மனிதர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அதுதான் இந்த கதைய சொல்லுது இந்த கருத்தை தான் இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் எந்த பொருட்கள் மீதும் ஆசையே வைக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் மேல ரொம்ப ஆசை இல்லாம அளவா வச்சுக்கிட்டீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க இன்று உன்னிடம் இருக்கும் பொருள் நாளை அது வேற ஒருவருக்கு சொந்தமாகிவிடும் பொருட்களின் மேல இருக்கும் பட்டுகளை குறைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே